கோழி குஞ்ச பாதுகாக்கிறத பாத்தீங்கன்னா 21 நாள் அடகாத்து அந்த காலத்துல எல்லாம். இப்ப எல்லாம் அது பூரா இன்குபேட்டர் வந்துருச்சு, இது பண்ண முடியாது. அப்ப இந்த குஞ்சு பறிச்ச பிறகு அதை வெளியே கூட்டு போறப்ப கழுகு பூனைட்டு இருந்து அதை பாதுகாக்கிற முறையை பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்கும். பறந்து போய் கழுகு அடுக்குங்க. அதே கோழி அந்த குஞ்சு கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னா பிரிஞ்சு போச்சுன்னா கவலைப்படாது. கண்ணதாசன் கேட்கிறாரு, அதெல்லாம் மாடு கண்ண பிரிஞ்சா கவலைப்பட மாட்டேங்குது, கோழி குஞ்ச பிரிஞ்சா கவலைப்பட மாட்டேங்குது, மனுஷன் மாத்திரம் ஏன் கவலைப்படுறான்? யாராவது பிரிஞ்சு போயிட்டா, அண்ணன் தம்பி பிரிஞ்சு போயிட்டா, அப்பா அம்மா பிரிஞ்சு போயிட்டா ஏன் கவலைப்படுறான்? கேள்வி கேட்டுட்டுங்க பதில் சொல்றாரு. அவர் தான் மனுஷன். சில ஆளுங்க கேள்வி மாத்திரம் கேட்டு போயிடுவாங்க. சிந்தித்துப்பார். இதுதான் வேலையா நமக்கு? 1000 வேலை பார்த்துட்டு இருக்க, சிந்தித்துப்பார், யோசித்துப்பார். பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா? அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்தபின் சோறு போட்டவன் யாரடா? வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா. வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா. மனித சாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. முடிக்கிறாரு. நமக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கு, அதனால நம்ம அழுகிறோம். அதுக்கு மனசு கிடையாது. இருந்திருந்தா நம்ம கறிக்கடையில வாங்கியிருப்போம்ல, 1/4 கிலோ ஈரல் 100 மனசு வாங்கியிருப்போம்ல. அது இல்லை, அது உணர்வு.